Janaki Sandhya serial December இருபத்தி ஒன்று நாளைக்கான ஒரு ப்ரொமோவை தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ப்ரொமோ ரொம்பவே த்ரில்லிங்காக இருந்தது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் அடுத்த வீடியோஸ் போகிறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ரகுராம் வீட்டில் இருந்த அம்மன் நகையை கார்த்திகை தீபத்துக்கு எடுத்துகிட்டு வர சொல்லி ஊர்க்காரங்க சொல்கிறாங்க. அப்போது நம்ம ரகுராம் கிட்ட வந்துட்டு தனா போயிட்டு பேசுகிறாங்க. அப்பா, நீங்கள் கண்டிப்பாக வரணும், உங்களுடைய கௌரவத்தை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், நீங்கள் நிச்சயமாக வரணும்னு சொல்லி கூப்பிடுறாங்க. தன்னோட மகளோட ஆசைக்காக சரிம்மா உனக்காக நான் இது வரைக்கும் எதுவுமே பண்ணலை, நீ சொல்கிறங்கிறதுக்காக நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரகுராமனும் கிளம்பி நேராக கோவிலுக்கு போகிறாங்க. போகும்பொழுது தனா கிட்ட அந்த கோவில் நகைங்களை கொடுத்து விடுறாங்க ரகுராம். என் பொண்ணுக்கு நான் செய்கிற மரியாதை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நீதாம்மா இந்த நகையெல்லாம் கோவில் வரைக்கும் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு தனாவும் அந்த நகைங்களை எடுத்துக்கிட்டு நேராக கோவிலுக்கு போகிறாங்க. எல்லாருமே ஊருக்காரங்க எல்லாருமே நம்ம ரகுராம் ஃபேமிலி பின்னாடியே போகிறாங்க. மேலே தளத்தோட அந்த நகைங்களை எடுத்துகிட்டு போகிறாங்க. பசுபதியும் நம்ம புவனேஸ்வரியும் கோவிலில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்படியாவது ரகுராம் குடும்பத்தை அவமானப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு கெட்ட எண்ணத்தில் இருக்காங்க. அப்போது ஐயா ரகுராம் ஐயா வர்ற வரைக்கும் கோவில் நடைய சாத்தி வைக்கலாமா அப்படின்னு பூசாரி கேட்குறாங்க. சரிங்க பூசாரி அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தா ரகுராம் ஐயாவோட குடும்பம் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. இதோ ஐயாவோட குடும்பமே வந்துட்டாங்க, இனிமேல் நடைய சாத்துறதுக்கு அவசியம் இல்லை, ஒருதா நம்ம எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே ரகுராம் ஐயா வந்துட்டு அந்த நகைங்களை வாங்கி அந்த சாமி கிட்ட கொடுக்க போகிறாங்க. அப்போது லிங்கம் வந்துட்டு ஒரு ஆள்கிட்ட சொல்லி பிரச்சனைகளை ஸ்டார்ட் பண்ண சொல்கிறாங்க. அப்போது அவர் என்ன செய்கிறாருன்னா திட்டம் போட்டு, ஐயா ஒரு நிமிஷம் இருங்க, இந்த நகைங்களை ஏதாவது பாலிஷ் போட்டிங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லையே, ஏன் கேட்குறீங்க அப்படின்னு கேட்குறாரு ரகுராம். இல்லை, போன வருஷம் பார்த்ததுக்கும் இந்த வருஷம் பார்க்கறதுக்கும் நகைக்கில் நிறையா வித்தியாசங்கள் தெரியுது. இப்போ இந்த நகைங்க எல்லாருமே எல்லாமே ரொம்ப பளிச்சுன்னு இருக்குது, எங்களுக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, இதெல்லாம் ஒரிஜினல் தானா, ஒரிஜினல் தங்கமாக இருந்தால் இப்படி வந்துட்டு பகட்டாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பத்மா சொல்கிறாங்க, எங்க தங்க நகைங்கள்லாம் அப்படி தானங்க இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை எங்களுக்கு சந்தேகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஒரு ஒரு ஆளாக அதே மாதிரி சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ உடனே சிவா கேட்குறாங்க, என்னங்க பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள், எங்கள் அண்ணன் வந்து கொண்டு வந்த நகையிலே நீங்கள் சந்தேகப்படுறீங்களா? அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது, போன வருஷம் எப்படி எடுத்துகிட்டு போய் நகையை வச்சோமோ அதேபடி தான் நாங்கள் இந்த வருஷம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எங்களுக்கெல்லாம் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது லிங்கம் சொல்கிறாங்க, ரகுராமையா வீட்டு மேலேயே நீங்கள் இப்படி சந்தேகப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு. பசுபதி சொல்கிறாங்க, சந்தேகம்னு வந்துட்டாக்க அதை தீர்த்துக்கிறது தானே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. பூசாரி சொல்கிறாங்க, வழக்கம் போல் எப்பயுமே ஐயா வீட்டிலேருந்து தான் நகைங்கள்லாம் வரும், இந்த நகைங்களே வந்து ஐயா வீட்டிலேருந்து வாங்கி கொடுத்தது தான், அதனால அவரை சந்தேகப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை அதனால தான் அவர் மாற்றிட்டாரோ என்னமோ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம ரகுராம் சொல்கிறாங்க, போதும் நிறுத்துங்க எல்லாரும், என் மேலே ஒரு வழக்கு வந்துருச்சு, இந்த இடத்துல நான் வந்து நான் அதை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன், என் மேலே விழுந்த பழியை நானே வந்துட்டு சரி பண்ணணும்னு நினைக்கிறேன், சோதனை பண்ணி பாருங்கன்னு சொல்கிறாங்க. உடனே ஆசாரியை வர சொல்கிறாங்க. ஆசாரி வராரு. வந்து நகைங்களை சோதனை பண்ணி இதெல்லாம் ஒரிஜினல் தங்கம் தானான்னு சொல்லுங்க.
அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே அந்த ஆசாரி வந்துட்டு செக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறாரு, இந்த நகைங்கள் எல்லாமே வந்துட்டு போலியான நகைங்க, கவரிங்க அப்படின்னு சொல்கிறாரு. இது கேட்டதுமே எல்லாரும் பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே ஊர் மக்கள் வந்துட்டு போலீஸ்க்கு வந்துட்டு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இன்ஃபார்ம் பண்ணி ரகுராம் ஐயாவை வந்துட்டு கைது பண்ண வைக்கிறாங்க. உடனே ரகுராம் ஐயாவும் அந்த இடத்துல கைதாகிறாரு. அடுத்ததாக எல்லாருமே ரொம்ப வந்துட்டு ஒரு சோகத்துக்கு உள்ளாகிறாங்க ரகுராம் குடும்பம் எல்லாருமே. அடுத்ததாக எல்லாரும் வீட்டுக்கு வர மாதிரி காமிக்கிறாங்க. வீட்டில் பத்மா வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, நேற்று வரைக்கும் நகை இங்கே தானே இருந்தது, இன்றைக்கி எப்படி நகை வந்துட்டு வீட்டை விட்டு வெளியில் போணுச்சு, இதுக்கெல்லாம் காரணம் இந்த மாயாவை தான் இருப்பா. இவ அப்பா கிட்ட ஐம்பது லட்சம் யாருக்கோ பணம் கொடுக்கணும்னு சொல்லி ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தா, நான் அதை கேட்டேன், இவளை தவிர வேறு யாருமே எடுத்திருக்க வாய்ப்பு இல்லை, இவ தான் அண்ணிக்கிட்ட ஐடியா கொடுத்துருப்பா, அண்ணியும் அது மாதிரி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜானகியையும் மாயாவையும் சந்தேகப்படுறாங்க பத்மா. அப்போ உடனே நம்ம ஜானகி சொல்கிறாங்க, போதும் பத்மா, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குது, நிறுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நகை எங்கே அண்ணி போணுச்சு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. நகை எங்கே போணுச்சுன்னு உண்மை இப்போ வெளியில் வரும்னு சொல்லிட்டு நேராக பார்வதி ரூமுக்கு போகிறாங்க. பார்வதியை போயிட்டு ஒரு அற விடுறாங்க. அப்போ உடனே அண்ணி என்னாச்சு அப்படின்னு சிவராமன் கேட்குறாரு. இவக்குள்ளே தான் ஏதோ உண்மை மறைஞ்சிருக்கு, மரியாதையை உண்மையை சொல்லு பார்வதி அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாங்க, என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலையே பார்வதி பண்ண எல்லா விஷயங்களையுமே சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே வீட்டில் இருக்க எல்லாரும் பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. சிவராமன் உடனே பார்வதியை அடிக்க போகிறாரு. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, நான் புத்தி கெட்டு போய் தப்பு பண்ணிட்டேங்க, இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு பார்வதி மன்னிப்பு கேட்குறாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம ஜானகியும் மாயாவும் சேர்ந்து ரகுராம வெளியில் கொண்டு வருவாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது என்னங்கிறத நெக்ஸ்ட் வர போகிற வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் my dear friends.